Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக சுக்கிர பகவான் கலைத்துறைக்கு சொந்தக்காரர், அழகியல் தன்மைக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், களத்திர காரகன், அனைத்து விதமான சுக போகங்களுக்கு சொந்தக்காரர் தான் அந்த சுக்கிர பகவான். ஜவுளித்துறைக்கு, ஜவுளி டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரர். ஸோ அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது வருகின்ற ஜூலை மாதம் 26ஆம் தேதி அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ எதுவரைக்கு இருக்க போகிறார் அப்படின்னா மிதுனமனையில் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை. ஸோ இந்த 26 நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன மனையில் குருவோடு சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போகிறார். அப்போ குரு சுக்கிரன் இணைவு நடக்கிறது. அப்போ இந்த குரு சுக்கிரன் இணைவால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகிறது? அதுல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 26/7/2025 31/7/2025 வரை மிருகசீரிச நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 1/8, அதாவது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராகுனுடைய நட்சத்திர காலில் பிரயாணம் பண்றார். 12/8/2025 20/8/2025 வரை பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன் நமக்கு கிடைக்கப் போகிறது, என்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது, எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? 26 நாட்கள், அதாவது ஜூலை மாதம் 26ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம் என்கின்ற இடத்துல போய் அமர்ந்து பலனை தரப்போகிறார். ஸோ அங்கே குரு இணைந்து, அதாவது குருவும் சுக்கிரனும் இணைந்து பலனை தரப்போகிறார்கள். அப்போ சுக்கிரன் என்பது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், வீடு, வண்டி, வாகனம் இதற்கு எல்லாம் அந்த ஸ்தானமாக இருக்கக்கூடிய தாயை குறிக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துக்கு போறார். அதே சமயத்தில் பாக்கியத்தை தரக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். அவர் போய் 5ஆம் இடத்துல இருக்கு. அப்போ இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய 9 கிரகங்களில் ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் இப்ப 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட ஸ்தானத்துல போய் அமரும் போது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பலவிதமான நன்மைகள், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஷூரா அறுதிட்டு கூறலாம் இந்த கும்பராசி என்பர்கள். ஏற்கனவே இந்த கும்பராசி என்பர்கள் கடந்த 2.5 வருடங்களாக மனம் சார்ந்த விஷயத்திலும் செயல்படாத முறையிலையும் தான் நினைத்தது செயல்படுத்தலையே, எனக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கலையே என்கின்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக உங்களுக்கு அமைய இருக்கிறது. அப்போ சுக்கிரன் போய் 5ஆம் இடத்துல இருந்து என்ன அதிர்ஷ்டஸ்தானத்துல போய் யோகாதிபதி போய் உட்கார போகிறார். உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது. ஸோ எதை நினைத்து கடந்த 2-3 மாதங்களாக உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துவிட்டதுன்னு சொல்லுவேன். ஸோ 5ஆம் இடம் என்பது குலதெய்வம், இயற்கை, இறைவனுடைய அனுகிரகம். ஸோ அந்த 5ஆம் இடம் என்கின்ற அந்த இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு இயற்கையாகவே கடவுளினுடைய அனுகிரகம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஏன்னா ஒரு அதிர்ஷ்டம் வேணும் அல்லவா? ஸோ அந்த அமைப்பு இருக்க போகிறது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை களையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை. ஏன்னா 4க்குரியவன் 5ல போய் உட்கார்ந்துருக்கார் அல்லவா? அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து தீர்வு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. 5ஆம் இடம் என்பது குழந்தை. அங்க சுக்கிரன் போய் சுகபோகக்காரன் உட்கார்றான். அப்ப குழந்தைகளுடைய ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றி வைப்பீர்கள். அப்ப குழந்தைகள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை நீங்க இந்த காலகட்டத்தில் எடுத்து செய்து அவங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். பொதுவாகவே குரு சுக்கிரனை இணைஞ்சாலே பணம் கொடுக்கும்னு சொல்லுவேன். ஏன்னா குருங்கிறது பெரும் பணத்துக்கு காரகன். கோடியில கொடுக்கக்கூடியது குரு, லட்சத்துல கொடுக்கக்கூடியது சுக்கிரன். அப்போ இந்த 2 பண கிரகங்கள் 5ஆம் இடத்துல அதிர்ஷ்டஸ்தானத்துல அமர்ந்து கொண்டு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்ப லாபம் கிடைக்கும், தனவரவு கிடைக்குங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த 26 நாட்கள் தான் குரு சுக்கிரன் இணைந்து அந்த இடத்துல இருந்து பலனை கொடுக்க போறாங்க. அது எங்க பார்க்கறது? லாபஸ்தானத்தை பார்க்குது. டைரக்டா சம சப்தம பார்வையாக லாபஸ்தானத்தை. அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் அத்தனையும் லாப நோக்கில் மன மகிழ்ச்சி, சந்தோஷம் என்கின்ற அமைப்புல தான் போய்கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவார்.
இந்த கும்பராசி என்பர்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக உயர்வு பெற்று கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். இருட்டில் இருந்த நீங்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சம் நோக்கி வீறு நடை போட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா 2 வருஷமா இருந்த அந்த அலைச்சல் திருச்சல் இப்ப இல்லைன்னு சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு ஒரு பாத்து கிடைச்சிட்டது, நிறைய அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்தது. பணம் என்ன, குடும்பம் என்றால் என்ன, அதாவது யாரை நம்பினா நமக்கு நல்லது, யாரை நம்பினோம் யார் கைவிட்டாங்க, உறவுகள் என்ன, ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் ஒரு அனுபவத்தை நிச்சயமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கொடுத்திருக்கும். அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ செயல்படக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். இப்போ யோகம் நடக்க போகுது. ஏன் இதை சொல்றேன், ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா தனவரவு திருப்தி இருக்கும்னு ஏன் சொல்றேன்னா, குரு 2க்கும் 11க்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன் குரு, லாபத்தை தரக்கூடிய குரு சுக்கிரனோட யோகக்காரகனோட இணைந்து லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கணும்ல. தனவரவு கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த காலகட்டம் பொருளாதார உயர்வுங்கிறது நிச்சயமாக இருந்தே தீரும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதே சமயத்தில் பாக்யாதிபதி அல்லவா, அப்போ 9க்குரியவன் தனக்கு 9ல போய் உட்கார்ந்துருக்கு. நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்பனாகக்கூடிய பாக்கியம் இருக்கிறதுன்னு சொல்லுவேன். தகப்பனாகக்கூடிய பாக்கியம் இருக்கிறது, குழந்தை பாக்கியம் இருக்கிறது, குழந்தைகளால பேரும் புகழும் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். குழந்தைகளுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை கிடைச்சிரும். இப்போ படித்து டிகிரி முடிக்கிறாங்கன்னா வேலை கிடைச்சிரும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிறத அந்த உறுதியோடு இருக்கக்கூடிய கும்பத்துக்கு இப்போ கிடைக்கும். போன வருஷம் வெளிநாட்டு போக முடியல, போன வருஷம் நல்லா படிக்க முடியல, போன வருஷம் நான் எழுதின எக்ஸாமில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மார்க்கு 0.5 0.6 சின்ன மார்க் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தேன். அது அரசு எக்ஸாம் எழுதி ஒன்றும் நடக்கலை, மனக்குழப்பம் இருந்தது. நல்லா படித்தேன், ஆனால் எழுதும்போது என்னாச்சுன்னே தெரில, எப்படியோ போச்சு அப்படிங்கிற விரக்தியில் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு இந்த காலகட்டம் மலர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அரசாங்க எக்ஸாம், அரசு சார்ந்த விஷயங்கள் நற்பலனை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். என்ன, உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கொடுத்தே ஆகணும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட், ஒரு லக்கு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அப்போ இந்த சுக்கிர பகவானானது இந்த ஜூலை மாதம் 26 ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அதாவது மிருகசீரிச நட்சத்திரம். அந்த மிருகசீரிச நட்சத்திரம் என்பது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு 3க்கும் 10க்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. ஸோ அந்த காலகட்டத்தில் வேலை, தொழில், வியாபாரம் வளர்ச்சியடையும்.
வேலை தொழில் வியாபாரத்தில் நிச்சயமா ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. ஏன் தொழில் இப்படி இருக்கு, ஏன் நமக்கு நடக்க மாட்டேங்குது, என்ன ஸ்ட்ராட்டஜிக் பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன மாற்றம் செய்யலாம், ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும் இந்த கும்பராசி என்பவர்களுக்குன்னு சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை திருவாதிரை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். திருவாதிரைங்கிறது ராகு. ராகு உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்க மனதில் எழக்கூடிய உங்களுக்குண்டான சில விஷயங்களை அப்ப செய்வீங்க. உங்களுடைய தனித்திறமைகள் வெளி உலகத்துக்கு, ராகுன்னா படம் போட்டு காமிக்கக்கூடிய, பிரம்மாண்டமாக காமிக்கக்கூடிய தன்மை. எப்போ நீங்க யாருன்னு தெரியாமல் இருந்தால் அப்போ தெரிய வச்சிரும்னு சொல்ல வர. பாம்பு வெளிநாடு, ராகுன்னா அந்நிய நாடு, ராகுன்னா other state, other district, other caste, other சமூகத்தினை சார்ந்தவர்கள். ஸோ இவர்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. வெளிநாட்டுக்கு யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ இந்த காலகட்டம் சிறப்பு பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ஒரு குடியுரிமைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுவார். அது எப்போன்னா ஆகஸ்ட் மாதம் 12லிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தில், அதாவது புனர்பூசன்னா குரு, அப்போ குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தை உங்களுக்கு பணம் கொட்டும், பணம் செழிக்கும். ஏன்னா குருன்னு ரெண்டுக்குரியவன் அல்லவா, லாபாதிபதி அல்லவா. அப்போ சுக்கிரன் 5லிருந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறாரா, குரு 11ஆம் இடத்தை பார்க்கிறாரா. ஸோ அந்த காலகட்டத்தில் பணம் உங்களுக்கு வரவேண்டிய பணம், எங்கேயாவது தேங்கியிருந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பணம் வந்து சேரும். ஏற்றுமதி இறக்குமதி சிறப்பு பெறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும், லக்கு கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க ஷேர் மார்க்கெட், லாட்டரி, ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களில் பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இந்த கும்பத்துக்கு அமையும். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களா, அந்த டைமில் நல்ல ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். விற்காத நிலங்கள் வித்துரும். வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் அந்த காலகட்டம் தான். ஸோ ஒரு வீடை வாங்கணும், ஒரு இடத்த வாங்கணும், தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளணும், இதெல்லாம் உகந்த காலகட்டமாக அமையும்.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருந்தா எங்கே போகணும்? ஸ்ரீரங்கம் போய் ஒரு நல்ல வழிபாடு எடுத்துட்டீங்கன்னா செல்வ செழிப்போடு குடும்பத்தோட சந்தோஷமாக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லாமல் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வழிபாடாக ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வருவது அனைத்து கும்பராசி என்பவர்களுக்கும் சிறப்பு அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோட, மூலத்திரிகோண பலத்தோட, உச்ச பலத்தோட வலிமையா இருக்காரா, அல்லது நீச்சமாக இருக்காரா, அல்லது வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, இல்லை திக்பலத்துடன் இருக்காரா, அல்லது யாருடன் சேர்ந்து இருக்கார், சுப கிரகங்களுடைய பார்வை இருக்கா, அல்லது பாவ கிரகங்களினுடைய இணைப்பில் இருக்கா, இதை பொறுத்து உங்களுடைய பலன் நிச்சயமாக வேறுபடும். அதே சமயத்தில் உங்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்குமேயானால் அதனுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.